2024 இந்த வருடத்தோட ஸ்டார்டிங்கிலேயே நிறைய நல்ல படங்கள் ரிலீஸ் ஆயிருச்சு. ஸோ அதை தவிர 2024 மக்கள் மத்தியில் அதிக எதிர்பார்ப்பில் எந்தெந்த படங்கள் ரிலீஸ் ஆக போகுதுன்னு இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ராஜ்குமார் பெரியசாமி டைரக்ஷனில் நடிகர் Sivakarthikeyan நடிக்கிற படம் தான் அமரன். இந்த படத்தை ராஜ்கமல் பிலிம்ஸ் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் டைமாக Sivakarthikeyan இந்த படத்தில் ஒரு ராணுவ வீரராக நடிச்சிருக்காரு. ரீசெண்டாக இந்த அமரன் படத்தோட டீசரை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. டீசருக்கு ஆடியன்ஸ் மத்தியில் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸும் கிடைச்சது. ஆக்சுவலாக இது ஒரு ரியல் ஸ்டோரி. அதாவது முன்னாள் ராணுவ வீரர் முகுந்த் வரதராஜன் அப்படின்றவரோட ரியல் ஸ்டோரியை தான் இவங்க படமாக எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 100 கோடி. ஸோ இதுக்கு மேலே இந்த படம் 150 கோடி கிட்ட கலெக்ஷன் பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. அடுத்ததாக பார்க்க போகிற படம் தங்கலான். பா ரஞ்சித் டைரக்ஷனில் சியான் Vikram நடிக்கிற படம் தான் தங்கலான். ஸ்டுடியோ கிரீன் தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக ஜனவரி 26லேயே இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம்னு பிளான் பண்ணி படத்தோட டீசரை ரிலீஸ் பண்ணி ரிலீஸ் டேட்டையும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பட் சில பிரச்சனைகளால் படத்தோட ரிலீஸ் டேட்டை இப்போதைக்கு ஏப்ரல் 12க்கு போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. இந்த தங்கலான் படம் ஆஸ்கார் லெவலில் நாமினேட் ஆகும்னு எதிர்பார்க்கப்படுது. ஒரு வித்தியாசமான கெட்டப்பில் வித்தியாசமான ஸ்டோரியா இந்த படம் இருக்க போகுது. ஸோ படம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததாக ரொம்பவும் எதிர்பார்ப்பில் இருக்கிற படம் தான் விடாமுயற்சி. லைகா ப்ரொடக்ஷன் தயாரிப்பில் அஜித்குமார் நடிக்கிற படம் தான் விடாமுயற்சி. மகிழ் திருமேனி தான் இந்த படத்தை டைரக்ட் பண்றாரு. பொதுவாக ஆக்டர் அஜித்குமார் ஒரு படம் நடிக்கிறாரு அப்படின்னாலே அந்த படத்துல இருந்து நம்ம அப்டேட்டை எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா படத்தோட தரப்புல இருந்து அப்டேட் விட மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். ஸோ அதே போல தான் இந்த விடாமுயற்சி படத்துல இருந்தும் எந்த ஒரு அப்டேட்டையும் அவங்க விடவே இல்லை. ஃபேன்ஸை பொறுத்தவரை அப்டேட்டுக்காகவே விடாமுயற்சியாக போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இப்படி இருக்கும்போது 2024 கண்டிப்பாக அந்த படம் ரிலீஸ் ஆகும். ஆனால் எந்த மந்த்ல ரிலீஸ் ஆகும்னு அவங்க சொல்லவே இல்லை. மே மந்த்ல இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போறாங்களா இல்லை தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ண போறாங்களா அப்படின்றது தெரியல. பட் படம் எப்போ ரிலீஸ் ஆனாலும் பாக்ஸ் ஆஃபீஸ் பயங்கரமாக இருக்க போகுது. அடுத்ததாக நம்ம பார்க்க போற படம் கங்குவா. சிறுத்தை சிவா டைரக்ஷன்ல ஆக்டர் சூர்யா நடிக்கிற படம் தான் கங்குவா. இந்த படத்தையுமே ஸ்டுடியோ கிரீன் தான் ப்ரொடியூஸ் பண்றாங்க. இந்த படம் சிவா சாரோட கனவு படம் அப்படின்னு சொல்லப்படுது. சூர்யா சாரோட கேரியர்லேயே ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்ல 250 கோடியில் இந்த படத்தை ஒரு ஹிஸ்டாரிக்கல் படமாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக படத்தோட மோஷன் போஸ்டர் அண்ட் கிளிம்ஸ் வீடியோவை ஏற்கனவே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோக்கு நல்ல ரெஸ்பான்ஸும் கிடைச்சிருந்துச்சு. 38 லாங்குவேஜுக்கும் மேலே ஒரு பேன் இந்தியன் படமாக அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. ஜஸ்ட் now படத்தோட டப்பிங் ஒர்க்கும் போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த படத்தை அக்டோபரில் ரிலீஸ் பண்ணலாம்னு படக்குழு டிசைட் பண்ணியிருக்காங்க. அண்ட் டிஎஸ்பி இந்த படத்துக்கு மியூசிக்கும் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படம் எதிர்பார்த்த மாதிரியே நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பாக்ஸ் ஆஃபீஸில் சம்பவம் பண்ணுறது உறுதி. அடுத்ததாக கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படின்ற கோட் திரைப்படம். வெங்கட் பிரபு இந்த படத்தை டைரக்ட் பண்றாரு. அண்ட் ஆக்டர் Vijay இந்த படத்தில் ஹீரோவா நடிக்கிறாரு. அதாவது ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா யுவன் சங்கர் ராஜா Vijay படத்துக்கு மியூசிக்கல் பண்றாரு. ஸோ சாங்ஸ் எப்படி இருக்கும்னு ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. கோட் திரைப்படம் ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஒரு ஆக்ஷன் படமா இருக்க போகுது. அண்ட் படத்தோட ஷூட்டிங் இப்போதைக்கு ரஷ்யாவில் இருக்கிற மாஸ்கோ அப்படின்ற பகுதியில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த படமும் ஒரு மிலிட்ரி பேஸ்டு படமாக தான் வெளிவர போகுது. ஸோ படம் தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ண போறதா பிளான் போட்டிருக்காங்க. ஸோ ஏற்கனவே ரிலீஸ் ஆன லியோ படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸை விட இந்த கோட் திரைப்படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எப்படி இருக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் அடுத்து நம்ம பார்க்க போகிற படம் வேட்டையன் திரைப்படம். அதாவது ஞானவேல் டைரக்ஷனில் ஆக்டர் ரஜினிகாந்த் நடிக்கிற படம் தான் வேட்டையன். ஞானவேல் இதுக்கு முன்னாடி சூர்யாவோட ஜெய்பீம் திரைப்படத்தை இயக்கியிருக்காரு. ஸோ அந்த படம் ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர். ஸோ அதனாலேயே இந்த கூட்டணியில் வரவிருக்கிற வேட்டையன் திரைப்படம் எப்படி இருக்க போகுது அப்படின்ற எதிர்பார்ப்பு Rajini சாரோட ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவும் அதிகமாகவே இருக்கு. வேட்டையன் திரைப்படத்தில் Rajini சார் ஒரு போலீஸ் கேரக்டர்ல நடிக்கிறாரு. ஸோ படத்தோட கிளிம்ஸ் வீடியோ ஏற்கனவே ரிலீஸ் ஆகி நல்ல வரவேற்பும் பெற்றிருக்கு. அண்ட் இந்த படம் மே மாதம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ ஜெயிலர் படத்தை விட இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போற படம் D50 திரைப்படம். ஆக்டர் Dhanush ஓட 50வது படம் தான் D50 திரைப்படம். இந்த படத்தை சன் பிக்சர் தான் ப்ரொடியூஸ் பண்றாங்க. படத்தோட ஷூட்டிங்கை இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக படத்தோட டைட்டில் ராயன் அப்படின்னு படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரையும் அவங்க ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் Dhanush ஓட லுக் வித்தியாசமாக இருந்துச்சு. ஸோ இந்த படத்துக்கு AR Rahman தான் மியூசிக்கல் பண்ணுறாரு. இந்த படம் இந்த வருஷத்தோட எண்டில் ரிலீஸ் ஆகும்னு எதிர்பார்க்கப்படுது. அண்ட் பாக்ஸ் ஆஃபீஸ் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற படம் பார்த்தீங்கன்னா STR 48. Silambarasan ஆக்டிங்கில் ஒரு மிகப்பெரிய ஸ்டார் கேஸ்டில் தேசிங்கு பெரியசாமி இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த படத்தையுமே ராஜ்கமல் பிலிம்ஸ் தான் தயாரிக்கிறாங்க. எஸ்டிஆரோட சினிமா கேரியர்லேயே ரொம்பவும் வித்தியாசமான டிஃப்ரெண்ட்டான விஷுவல் மேக்கிங்கில் ஹை பட்ஜெட்டில் இந்த படத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பட் இது வரைக்கும் படத்தோட ரிலீஸ் டேட்டை அவங்க இன்னும் அனௌன்ஸ் பண்ணவே இல்லை. மேபி ஏப்ரல் ஆர் மேல இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. அடுத்து நம்ம பார்க்கவிருக்கிற படம் பார்த்தீங்கன்னா இந்தியன் 2. இந்தியன் பார்ட் 1ஓட மிகப்பெரிய வெற்றிக்கு அப்புறமா இந்தியன் பார்ட் 2 எப்படா வரும்னு ஆடியன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க எதிர்பார்த்த மாதிரியே பார்ட் 2 கிட்டத்தட்ட எடுத்து முடிச்சுட்டாங்க. இந்தியன் பார்ட் 1 சங்கர் சார் எடுத்தாரு. ஸோ அவரே தான் இந்தியன் பார்ட் 2வையும் எடுத்திருக்காரு. ஸோ சங்கர் சாருக்கு இந்த படம் ஒரு மிகப்பெரிய கம்பேக் படமாக இருக்கும்னு தோணுது. ஆக்சுவலாக இந்தியன் பார்ட் 1க்கு AR Rahman தான் மியூசிக்கல் பண்ணியிருந்தாரு. பட் பார்ட் 2வை பொறுத்தவரை அனிருத் தான் மியூசிக் பண்ணியிருக்காரு. ஸோ படத்தோட ஆல்பம் மேலேயும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு அப்படின்றது இருக்கு. ஸோ லஞ்சம் ஊழலுக்கு எதிராக இந்தியன் தாத்தா பண்ண போற சம்பவங்கள் தான் இந்தியன் பார்ட் 2 கதையாகவே இருக்க போகுது. ஸோ படம் ஆகஸ்ட் மந்தில் ரிலீஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. ஸோ ரெக்கார்ட் பிரேக்கிங்கான ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்து நம்ம பார்க்க போற படம் தக் லைஃப் படம். மணிரத்னம் டைரக்ஷனில் Kamal சார் நடிக்கிற படம் தான் தக் லைஃப் படம். ஆல்ரெடி இந்த படத்துக்கான வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் ரங்கவேல் நாயக்கன் அப்படின்னு Kamal சார் ஒரு டயலாக் பேசி கெத்தா ஃபைட்லாம் பண்ணியிருப்பாரு. அதில் காட்டப்படுற விஷுவல் எல்லாம் யூனிக்காக இருந்துச்சு. ஸோ எல்லாருக்குமே இது மணிரத்னம் எடுக்கிற படமா அப்படின்ற ஒரு டவுட்டு இருந்துச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடி மணிரத்னம் சார் எடுத்த படங்கள்ல இருந்து இந்த படத்தோட விஷுவல் மேக்கிங் வித்தியாசமாக இருந்துச்சு. ஸோ இந்த படத்து மேலேயும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு அப்படின்றது இருக்கு. ஸோ இந்த தக் லைஃப் படம் ரிலீஸ் ஆகி வசூலில் தக் லைஃப் பண்ணுமா அப்படின்றதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அதர் லாங்குவேஜில் இருந்து தமிழ் டபுளில் ரிலீஸ் ஆக போகிற படங்களில் புஷ்பா 2 ஒரு தவிர்க்க முடியாத ஒரு படமாக இருக்குது. ஆல்ரெடி 2021 புஷ்பா பார்ட் 1 ரிலீஸ் ஆகி பாக்ஸ் ஆஃபீஸில் சம்பவத்தை பண்ணுச்சு. இந்த படத்துக்கு தெலுங்குல மட்டும் இல்லாமல் தமிழ்லையும் நல்ல வரவேற்பு அப்படின்றது இருந்துச்சு. ஸோ தமிழ் மக்கள் இந்த படத்தை கொண்டாடினாங்க. ஸோ இப்போ அகைன் மறுபடியும் புஷ்பா பார்ட் 2வை எடுத்திருக்காங்க. படத்தோட ஷூட்டிங் எல்லாம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. அண்ட் இந்த படத்தை ஆகஸ்ட் 15 ரிலீஸ் பண்ண போகிறதா அவங்களே அஃபீஷியலாக சொல்லிட்டாங்க. புஷ்பா பார்ட் 1 படத்தை பார்த்தீங்கன்னா 350 கோடி கிட்ட கலெக்ஷன் பண்ணுச்சு. ஸோ புஷ்பா பார்ட் 2 அந்த கலெக்ஷனை பீட் பண்ணுமா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்த படங்கள் எல்லாமே மக்களால் அதிகம் எதிர்பார்க்கக்கூடிய படங்கள். ஸோ இதை தவிர பார்த்தீங்கன்னா நிறைய புது புது படங்கள் இந்த 2024 வருடத்தில் ரிலீஸ் ஆக போகுது. நிறைய புதுமுக நடிகர்களோட படமும் ரிலீஸ் ஆக போகுது. நிறைய புது டேரக்டரோட படங்களும் இந்த வருஷத்தில் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ ரிலீஸ் ஆக போகிற அந்த படங்கள் எல்லாமே நல்லா இருக்கும்னு நம்புவோம். ஸோ நம்ம எதிர்பார்த்த மாதிரியே பெரிய ஆக்டர்ஸோட படங்கள் சம்பவத்தை பண்ண போதா இல்லை அறிமுக ஆக்டர்ஸோட படங்கள் அசத்த போதா அப்படின்றதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.